உதாரணமாக நமக்கு நாமே ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ளலாம். மனிதன் எல்லா படைப்புகளையும் விட சற்று வித்தியாசமானதாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவனுடைய படைப்பு வித்தியாசமானது, அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய அறிவு, ஞானம் எல்லாமே வித்தியாசமானது. இந்த உலகத்துல எந்த ஒரு படைப்புக்கும் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒன்றை நம்ம பார்க்கவே முடியாது. இவனுடைய தகுதிகள் எல்லாம் வித்தியாசமானதாகவே இருக்கிறது. ஆனால் சில இடங்களிலே பார்த்தீங்கன்னா மனிதர்கள் விலங்குகளுடைய அடிப்படை உடல் அமைப்பில் வேண்டுமானாலும் சில ஒற்றுமைகள் இருக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க முற்றிலுமாக ஒரு பெரிய வித்தியாசம், ஒரு பெரிய இடைவெளியை நீங்கள் காண முடியும். மனிதனுடைய பேச்சு முறைமைகளாகட்டும், மனிதனுடைய சிந்திக்கும் விதமாகட்டும், மனிதனுடைய ஞானமாகட்டும், இவை எல்லாவற்றுக்கும் மேல மனிதனுடைய அறநெறி கொள்கைகளாகட்டும், மோரல் ஆட்ரிபியூட்டிஸ் என்று நம்ம சொல்லுவோம் அல்லவா, இந்த அறநெறி கொள்கைகள் எல்லாமே எந்த மற்ற படைப்புகளிலிருந்து மனிதனை முற்றிலுமாய் வித்தியாசப்படுத்தி காண்பிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மனிதனுடைய சிந்தனைகளிலே நீதி அநீதி என்கிற ஒன்றை நாம பார்க்க முடியும். இது எல்லா மனிதனுடைய பிறக்கக்கூடிய எல்லா மனிதனுக்கும் அவைகள் இயற்கையாகவே உருவாகி இருக்கிறதை காண முடிகிறது. இது ஒன்றே மனிதனையும் மற்ற படைப்புகளையும் வித்தியாசப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒன்றாக நாம பார்க்க முடியும். ஆண்டவராகிய தேவன் நம்மை படைத்திருக்கிறார் அப்படிங்கிறதற்கு இது ஒன்றுதான் சான்று. எந்த ஒரு விலங்கினத்திலும் சரி, பறவை இனத்திலும் சரி, எந்த ஒரு அறநெறி கொள்கைகளையும் நாம காண முடியாது. ஏற்கனவே அவைகள் பயிற்றுவிக்கப்பட்ட அந்த நடைமுறைகளைத்தான் அவைகள் பின்பற்றி கொண்டிருக்கிறதை பார்க்க முடியுமே ஒழிய, மனிதனைப் போல நேர்த்தியாக சட்ட திட்டங்களை உருவாக்க முடியாது. மனிதனுடைய இருதயத்திலேயே அந்த அறநெறி கொள்கைகள் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் தீங்கிழைப்பதை அநீதி என்று மனிதன் ஒத்துக்கொள்ளுகிறான். அதே சமயத்தில் அன்பு செலுத்த வேண்டும், நீதி செய்ய வேண்டும், இரக்கம் காண்பிக்க வேண்டும், இது எல்லாமே மனிதனுடைய இருதயத்தில் இருக்கிறது. இது ஒன்று மனிதன் தானாக அல்லது மற்ற விலங்கிலிருந்து வந்த ஒரு படைப்பு இல்லை, அவன் தானாக உருவாகவும் இல்லை. தேவன் மனிதனை படைத்திருக்கிறார் என்பதற்கு இது ஒரு பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. சரி, இப்படி மனிதன் அநீதி இது நீதி இது என்பதை தெரிந்து கொண்டிருந்தாலும் இதுல இன்னொரு ஒரு உண்மையையும் இதே vedhagamam போதிக்கிறது. அது என்ன? உங்களுக்கு நான் அதை வாசித்து காண்பிக்கிறேன். ரோமர் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பாருங்க. அந்தப்படியே நீதிமானே இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. பனிரெண்டாவது வசனம், எல்லாரும் வழிதப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழிகள், தங்களுடைய நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள். அவர்களுடைய உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது. அவர்களுடைய வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது. அவர்களுடைய கால்கள் ரத்தம் சிந்துகிறதற்கு தீ விரிக்கின்றன. நாசமும் நிர்பந்தமும் அவர்களுடைய வழிகளில் இருக்கின்றன. சமாதான வழியை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள்.
வேதம் ஏன் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுகிறது? இதே வேதம் மனிதனை குறித்து எந்த அளவுக்கு அவன் நீதிமானே கிடையாது, பாவம் எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள், ஒரு நீதிமான் கூட இந்த உலகத்துல இல்லை என்று பேசுகிற இதே வேதம் மனிதனை உயர்த்தியும் பேசுகிறது. ஏதோ மனிதனை மிகவும் கேவலமாக பேசுகிறது என்று நம்ம நினைத்து விடக்கூடாது. ஆனால் வேற எந்த மதமும் மார்க்கமும் மனிதனை இப்படி பேசி நம்ம பார்க்க முடியாது. வேதம் மாத்திரம்தான் இப்படி பேசுகிறது. ஏன் அப்படி? நான் முன்னமே சொன்னது போல மனிதன் நீதியாக படைக்கப்பட்டிருக்கிறான். அவனுக்கு அநீதி எதுன்னு தெரிகிறது, நீதி எதுன்னு தெரிகிறது. ஆனாலும் கூட இன்றைக்கு மனிதனை பார்க்கும்போது ஒரு விஷயம் நமக்கு நன்றாக புலப்படுகிறது. அவன் பயங்கரமான பாவத்தை செய்யக்கூடியவனாய் இருக்கிறான். மனிதர்களை கண்டு பயந்து ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய நாயை கூட நம்பி விடலாம். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய உறவினர்களை நம்ப முடியாத ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புதிதாக யாராவது வந்து நம்ம வீட்டுல அட்ரஸ் கேட்டா கூட பயந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. இரவிலே நாம கதவுகளை எல்லாம் நன்றாக அடைத்து கொண்டு தூங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். மனிதன் விலங்குகளை விட வித்தியாசமானவன் என்று சொன்னால் இன்னும் அது நமக்கு சாதகமாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம வேற எந்த விலங்குகளுக்கும் பயப்படுவதில்லை. ஆனால் நாம் பயப்படுவது மற்ற மனிதர்களுக்கு தான் பயந்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு மனிதன் திருடக்கூடியவனாக, விபச்சாரம் செய்யக்கூடியவனாக, களவு, இன்னும் பொய்சாட்சி, இன்னும் என்னென்னலாம் செய்யணுமோ எல்லா தவறுகளையும் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ஏன்? எனக்கு பிரியமானவர்களே, வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. மனிதன் படைக்கப்பட்ட பொழுது மிக நேர்த்தியாக, மற்ற எல்லா ஜீவராசிகளையும் விட நேர்த்தியாக படைக்கப்பட்டிருக்கிறான். இந்த உலகத்தையே ஆளுகை செய்யும் ஒரு அற்புதமான தகுதி அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் எப்பொழுது முதன் முதலாக மனிதன் பாவம் செய்தானோ, தேவனுடைய தன்னை படைத்த அந்த தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனானோ, அந்த நிமிஷத்திலேயே தேவனுக்கும் அவனுக்கும் இருக்கிற உறவு அந்த இடத்துல பிளவுபட்டு போனது. மனிதனுடைய இருதயம் தேவன் இல்லாததினாலே கேடுள்ளதும் திருக்குள்ளதும் மிக மோசமானதுமான ஒரு இதயமாக மாறிவிட்டது. மனிதனுடைய இதயம் தேவன் படைத்த பொழுது இருந்த மாதிரி தேவ சுபாவத்தில் இல்லை. பாவம் அவனை மேற்கொள்ளுகிறது. அவன் சுயநலவாதியாய் மாறுகிறான். பெற்ற பிள்ளைகளை கூட கொலை செய்கிற அளவுக்கு மோசமான ஒரு மனிதனாக மாறுகிறான். சிறு பிள்ளைகளை கூட கொன்று குவிக்கக்கூடிய நிலைமைக்கு மாறுகிறான். பணத்தை கொள்ளையடிக்கிற ஒரு மனிதனாய் மாறுகிறான். வேதம் சொல்லுகிறது, அவனுக்குள் வாசம் செய்கிற பாவம். ஏன் பாவம் அவனுக்குள்ளாக வாசம் பண்ணியது? ஆதியிலே முதன் முதலாக தேவனுக்கும் மனிதனுக்கும் இருந்த அந்த உறவு பாவத்தினாலே பிளவுபட்டு போயிற்று.
இதுதான் வேதம் போதிக்கிற சத்தியம். ஏதோ ஒரு மதம் என்று சொன்னால் நீங்க வாங்க, இந்த சாமியை கும்பிடுங்க, உங்க வாழ்க்கையில என்ன நடக்குமோ அதையெல்லாம் நடந்துருங்க, இதை சொல்லுவதற்கு, இதை வெளிப்படுத்துவதற்கு மதம் தேவையில்லை. இன்றைக்கு பல இடங்களிலே மதங்கள் என்று சொன்னாலே இந்த கோயிலுக்கு வந்துருங்க, இந்த சபைக்கு வந்துருங்க, அங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க, இதை இந்த சாமியை இப்படி கும்பிடுங்க, இயேசுநாதரை கும்பிடுங்க, எல்லாமே உங்க வாழ்க்கையில சரியாகிவிடும். இல்லை, வேதம் அதை சொல்லவில்லை. அடிப்படையை வேதம் போதிக்கிறது. இயேசு கிறிஸ்து ஏன் எதற்காக மரிக்க வேண்டும் என்பதை இந்த வேதம் போதிக்கிறது. இதுதான் அடிப்படை. மனிதன் பிதாவை விட்டு ஓடி வந்து விட்டான். இப்பொழுது எப்படி இருக்கிறான்னா ஒரு பெரிய அடிமைத்தனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனை பாவம் அமிழ்த்தி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல தான் தேவன் ஒரு சித்தம் கொள்ளுகிறார். அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். மனிதனை அவனுடைய பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு ஒரு இரட்சகரை தேவன் அனுப்புகிறார். அந்த இரட்சகரை குறித்து நாம புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு சிறிய ஒரு கதை ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அது எளிதாக விளங்கும் என்று நம்புகிறேன். ஒரு ராஜ்யத்துல ஜனங்கள் எல்லாம் சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த அரசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாய் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அந்த அரசனுக்கு ஒரு மகன் ஒருவன் இருந்தான். அடுத்த அரியணையிலே அமரப்போற அமரக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு இளவரசனாக அந்த நாட்டிலே அவன் வளர்ந்து வந்து கொண்டிருந்தான். சகல கலைகளையும் எல்லாவற்றையும் கற்று தேர்ந்தவனாக இருந்தான். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜ்யங்களுக்கு இந்த ராஜ்யம் ஒரு பொறாமையாகவே இருக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு நாள் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தூர தேசத்திலிருந்து ஒரு ராஜ்யம் இவர்கள் மேல் படையெடுத்து வந்தது. இவர்களும் என்ன செஞ்சாங்க? ஆயத்தமானாங்க, சண்டையிடுவதற்கு ஆயத்தமானார்கள். ஆனால் வரக்கூடிய ஒரு ராஜ்யம் இவர்களை விட படைபலத்திலும் பணபலத்திலும் பெருகி இருக்கக்கூடிய ஒரு ராஜ்யம். ஆக இவர்கள் ஒன்றை யோசித்தார்கள். இளவரசனே, நாங்கள் சண்டையிடுகிறோம். ஒருவேளை நாங்கள் சண்டையிலே தோற்றுவிட்டால், அவர்களுக்கு அடிமையாய் போயிட்டா, இந்த மாதிரி ராஜாக்களை அரச இளவரசர்கள் எல்லாரையும் அவங்க கொன்றுவாங்க. ஆகவே முன்னேற்பாடாக நீங்கள் தப்பி வேறு ஒரு இடத்திற்கு சென்று விடுங்கள். நாங்கள் வெற்றி பெற்று விட்டால் பரவாயில்லை, நாங்கள் அரசன் எங்களோடு இருக்கிறார், அரசரை வைத்து நாங்கள் போர் செய்வோம். ஒருவேளை நாங்கள் தோற்றுவிட்டால் என்ன செய்வது? நீங்கள் பின்னாளிலே பணபலத்தோடு படைபலத்தோடு வந்து எங்களை மீட்டுக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் ஒரு மனதா இந்த முடிவை எடுத்து இளவரசனை அங்கிருந்து தப்பி போக செய்து விட்டனர். போர் மும்முரமாக நடந்தது. ஆனால் தோற்றுவிட்டார்கள். அவர்களுடைய படை பலத்திற்கு முன்பதாக இவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆக இவர்கள் அந்த ராஜ்யத்திற்கு அடிமைப்பட்டு கிடந்தாங்க. நாட்கள் சென்றது. கிட்டத்தட்ட வெளியூருக்கு ஓடி போன அந்த இளவரசன் காரியங்களை எல்லாம் கேள்விப்பட்டு வேதனையிலே ஆழ்ந்தான்.
வைராக்கியமாக அங்கு உழைத்தான், வேலை செய்தான், பணம் சம்பாதித்தான். மிகப்பெரிய அளவுக்கு செல்வந்தனாய் மாறின உடனே பெரிய படைபலத்தை திரட்டுவதற்கு அந்த பணத்தை செலவழித்துக் கொண்டிருந்தான். கிட்டத்தட்ட தன்னுடைய ராஜ்யத்தை மீட்டுக் கொள்ளும் அளவுக்கான படைபலத்தை அவன் திரட்டி விட்டான். ஆனால் என்ன ஆயிற்று என்று கேட்டீங்கன்னா, இதையெல்லாம் செய்து முடிக்கும் பொழுது அவனுக்கு மிகவும் வயது அதிகமாக மாறி இருந்தது. அவன் மரிக்கும் தருவாயிலே இருந்தான். அந்த சமயத்திலே தன்னுடைய மகனை அழைத்து, மகனே, நிலைமை இதுதான், உனக்கு தெரியும், நம்மளுடைய நாடு அங்கு அடிமைத்தனத்தில் இருக்கிறது, நீ என்ன செய்ய வேண்டும்? அப்பாவின் கனவை நனவாக்க வேண்டும். நான் நிறைய பொருளை ஈட்டி இருக்கிறேன், படைபலத்தை நான் சம்பாதித்திருக்கிறேன். நீ இன்னும் அதிகமான படைபலத்தையும் பொருளையும் சம்பாதித்துக் கொண்டு நீ படையெடுத்து சென்று அங்கே நம்மளுடைய ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க, அவங்களை எல்லாம் மீட்டு கொள்ள வேண்டும் என்று சொன்ன உடனே மகன் ஆயத்தமானான். அதே மாதிரி தகப்பனார் மரித்து போனார், அந்த இளவரசன் மரித்து போனான் வயதாகி. மகன் கிளம்பி போனான். கிட்டத்தட்ட நூறு நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு பின்பதாக தன்னுடைய தகப்பனார் அவர் இளவரசராய் வாழ்ந்த அந்த நாட்டுக்கு மகன் போகிறான். படைபலத்தோடு போய் அங்கு இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறான். அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு தான் யார் என்பதை அறிமுகப்படுத்தின உடனே ஜனங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. அந்த இடத்துல அவன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறான், நாம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைய போகிறோம், உங்களை எல்லாம் நான் விடுதலையாக்கப் போகிறேன். ஆனால் ஜனங்கள் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? அதற்குள்ளாக இந்த நூறு நூத்தி ஐம்பது வருடம் அவர்களுக்கு இந்த அடிமை வாழ்வு பிடித்து போயிருந்தது. பல பேருக்கு இப்படி ஒரு காரியம், தங்கள் மன்னன் இளவரசனை அனுப்பி வச்சிருந்தோம் அப்படிங்கிற விஷயமே மறந்து போச்சு. எதற்கு தேவையில்லாமல் சண்டை அது இது என்று சொல்லுகிறீர்கள், நாங்கள் இப்படியே இருந்து விடுகிறோம், பாருங்க எங்களுக்கு அடிமைத்தனமா இருந்தாலும் கூட பாருங்க எங்களுக்கு உறங்குவதற்கு ஒரு சிறிய வீடு இருக்கிறது அல்லவா, நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம், சாப்பிடுவதற்கு எங்களுக்கு உணவு கிடைக்கிறது, நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம். இளவரசன் எவ்வளவோ சொல்லி பார்த்தான். அவர்கள் அந்த அடிமைத்தனத்திற்குள்ளாக ஊறி கிடந்ததினாலே அதிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்திற்குள்ளாகவே வரவில்லை. பிரியமானவர்களே, வேதம் போதிக்கிற சத்தியம் ஒன்னே ஒண்ணுதான். ஜனங்கள் இந்த உலகத்துல ஏதோ கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு நாங்க போயிடுறோம், எங்களுடைய வாழ்நாள் காலம் அறுபது வருஷமோ எழுபது வருஷமோ, இதுக்கு ஏதாவது ஒரு சாதகமா ஏதாவது இருந்தா எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க நல்லா படிச்சு நல்ல ஒரு இடத்துல வேலைக்கு அமரணும், ஒரு நல்ல ஒரு வீடு கட்டணும், இதுக்கு உங்க தேவன் உதவி செய்வாரா, அதை குறித்து ஏதாவது எங்களுக்கு சொல்லுங்க. உண்மையை சொல்ல போனால் நாம எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தோங்கிறதையே மறந்து போயிட்டோம். நாம் அடிமைத்தனத்தில் இருக்கிறோம். பிரியமானவர்களே, எவ்வளவுதான் நாம சம்பாதித்தாலும் எவ்வளவு மாட மாளிகைகளை கட்டினாலும் இன்னமும் மனிதன் அந்த பெரிய பாவ அடிமைத்தனத்திலிருந்து அவன் விடுதலையாகவில்லையே.
அவன் விலங்குகளை விட மோசமாகத்தானே நடந்து கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்துவும் சரி, vedhagamam சரி, பரிசுத்த ஆவியானவர், இவர்கள் எல்லாரும் இதைத்தான் ஒருமித்து சொல்லக்கூடிய கருத்தாக பேசுகிறார்கள். என்ன அது? மனிதன் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான். ஆனால் அந்த அடிமைத்தனம் நமக்கு பிடித்து விட்டது. உண்மைதான் பிரியமானவர்களே, நாம் பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறோம் என்பதனுடைய அர்த்தம் இந்த அடிமைத்தனம் நமக்கு பிடித்து விட்டது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்த பொழுது நமக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். என்ன அது பாருங்களேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஏன் வந்தார்? அவர் எதற்காக வந்தார்? அவருடைய மரணம் நமக்கு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது பாருங்க. எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். வாழ்நாள் முழுவதும் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளான யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் முன்னமே சொன்னேன் அல்லவா, மனிதன் பாவத்திலே விழுந்து அந்த அடிமைத்தனத்திலே அவன் திளைத்து அந்த அடிமைத்தனத்தையே விரும்ப ஆரம்பிச்சிட்டான், பாவம் செய்கிறதை விரும்ப ஆரம்பிச்சிட்டான். ஆனால் மனிதர்களுக்கு ஒரு விஷயம் மாத்திரம் பிடிக்காத ஒண்ணு, மனிதன் அதை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறான். பாவம் செய்கிறதை விரும்புகிறான், ஆனால் இன்னொரு ஒரு விஷயத்தை பயப்படுகிறான். பாவத்தினுடைய சம்பளம் என்ன தெரியுங்களா? மரணம். மனிதனுக்கு ஒரு பயங்கரமான மரணத்தை இந்த பாவம் பரிசாக அளிக்கிறது. பாவம் செய்யும் பொழுது மனிதனுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஆனால் அதற்கான விளைவை சந்திக்கும் பொழுது அது பயங்கர வேதனையை கொடுக்கக்கூடியதா இருக்கிறது.